கவர்மெண்ட் அனுப்ப மாட்டாங்க அந்த மாதிரி நிறைய எடுத்து எல்லாருக்கும் அனுப்புறோம் எழுதிக்க அன்புள்ள நடுவுல நடுவுல ஒரு ஒரு கோடு கோடு அம்மா அது என்ன அப்படி பைத்தியம் அப்பாவோட பழைய டைரியில ஐயா வந்த இருக்கு அம்மா வந்த பேரு இருக்கு நாம ஐயா வட்டிக் பண்றோம் அம்மா அம்மா வட்டிக் பண்றோம் எப்படி ஐடியா என்னடா பண்றங்க வேணாலும் உங்ககையை போய் பென்சில் எடுத்து சுறுசுறுப்பாட்டா போய பென்சில் எடுத்துட்டு பிகாம் பாஸ் பண்ணிருக்க இதை விட புழுக்கையா உனக்கு பென்சிலே கிடைக்கல தண்டச்சோர் இந்தா எழுது அன்புள்ள ஐயா நடுவுல கோடு அம்மா ஊக்கு உடஞ்சு போச்சு அந்த பல்லால கடிச்சா ஊக்கு வெளியில வந்துடும் அத பல்லால கிடைச்சா ஊக்கு வெளியில வராது தான் வெளியில வரும் கொண்டு போய் பத்திரமா வை அந்த சொத்து வேண்டாம் எழுது அன்புள்ள ஐயா நடுவுல கோடு அம்மா வீட்டை விட்டு ஓடி போய் சந்நியாசம் வாங்கி பத்து வருஷம் கழித்து முக்தி அடைந்த களக்காடு சுந்தரராமனின் மகன் நான் என் தாயார் முத்துப்பேட்டை முத்துலட்சுமி அதாவது நம்ம அம்மா அப்பா உனக்கு எங்க போய் சந்தேகம் வருது பாத்தியா என்னங்க அப்படியே எங்க அப்பா அம்மா பெரியும் போட்டு இன்னார் பொண்ணு உமாவை நான் கல்யாணம் பண்ணிருக்கேன்னு எழுதுங்க ஏன்னா எங்க உறவுக்காரங்க எல்லாருக்கும் கூட இந்த லெட்டர் அனுப்பலாம் இல்லையா அப்பதான் என் பேரு மூலமா நீங்க கரெக்டா புரிஞ்சுப்பாங்க வேண்டாம் உனக்கு உறவுக்காரின் ஒரே ஒரு தங்க உசுரம்பட்டியில இருக்கா எட்டு குழந்தைங்க லாட்ரி அவன் கல்யாணத்துக்கு போனான்னு என்ன நீ வேண்டாம் உனக்கு உறவுக்காரின் ஒரே ஒரு தங்க அண்ணே நீங்க யாரு அண்ணி யாரு அப்பா அம்மா யாரு அன்னியோட அப்பா அம்மா யாரு இதெல்லாம் விவரமா எழுதி உங்க தங்கியானு எனக்கு கல்யாணம் ஏதாவது பண உதவி அனுப்புங்கன்னு எழுதணும் அவ்வளவுதானே அதை நான் எழுதிட்டு வரேன் நீங்க பாருங்க சரின்னு சொன்னீங்கன்னா அதை டைப் அடிச்சு நிறைய காப்பி எடுத்துடலாம் போஸ் அந்த குப்ராஜ மொரியார் சேர்த்து பதிமூணு வருஷம் ஆச்சுப்பா இப்ப நான் என்ன செய்வே உன்னை செய்வேன் தேர்றது இந்த அவனுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு நானே பிச்சைக்காரன் எனக்கு எந்த பிச்சைக்கார லெட்டர் போட்டிருக்கா ஒண்ணு விட்ட அண்ணன் சுந்தரராமன் இருந்தானே அவன் தான் பொறுப்பு இல்லாம சாமியாரா போய் செத்து போட்டானே அவன் மகன் கணேசன் தான் தங்கைக்கு கல்யாணம் பண்ண போறானா இந்த ஒண்ணு விட்ட சித்தப்பா ஜலந்தர் சுப்புடுவுக்கு உதவி கேட்டு கல்ராசி எழுதி இருக்கிறான் நான் போய் உதவி செய்யட்டுமா நீயா உதவியா அங்க போய் லொக்கு லொக்குன்னு இருமுவ உதவியா உதவி அடைச்சா கவனம் அடை ये आने वाले बहुत मशहूर और इंपॉर्टेंट स्टेट गेस्ट हैं उसके प्रॉपर बंदोबस्त करने के लिए अभी पीएच ने तो पीएम फोन किया सो बी वेरी केयरफुल अंडरस्टैंड यू मे गो नाउ यस सर

உனக்கு இருக்கிறது சொந்த காலையே நிற்பேன் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் அறந்து போன பந்தம் அம்மா, you are just great. எப்படியோ பொண்ணுக்கு நல்லபடியா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்ட அவளும் கொஞ்ச நாள் புருஷனோட இருந்துட்டு போய் சேர்ந்துட்டா நான் தான் எதிரியுமே கலந்துக்கல ஆனா நான் யாருன்னே தெரியாம என் தங்க பையன் எனக்கு ஒரு லெட்டர் எழுதி இருக்கான் கணேசா உன் தாய் மாமன் குச்சியான இருக்கண்டா இப்ப என்ன அசைஞ்சா இந்த நாடே அசையும் என்ன பொறுத்த வரைக்கும்

உங்களுக்கு வயசு எண்பது ஆகுது கண்ணு பாதி தெரியல உடம்பு எலும்பு தோலுமா ஆயிடுச்சு இந்த வயசுல இன்னும் சமையல் வேலை செஞ்சு யாருக்கு சம்பாதிக்கிறீங்க ரெஸ்ட் எடுத்து கூடாதா சமைச்சதுக்கு பணம் கொடுங்க இது உழைக்க வேண்டிய வயசு சம்பாதிக்கக்கூடிய நேரம் நேரத்தை வீணாக்க கூடாது நாலு வீட்டுக்கு போகணும் கல்யாணத்துக்கு முதல் பதினஞ்சு நீ என்ன பண்ற நான் என்ன பண்றேன் ஒரு பதினைஞ்சு நாளைக்குள்ள ஒரு ஐயாயிரம் ரூபாய் அளவுக்கு உனக்கு கிடைக்கிறதுக்கு சட்டப்படி ஏற்பாடு பண்ற அப்புறம் டு மேனேஜர் அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதுறேன் நான் என்ன நீ என்ன பண்ற எனக்கு ஒரு லெட்டர் எழுதி உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு கடன் கேக்குற நான் என்ன பண்றேன் நாளைக்கே ஆபீஸ்ல இருந்து மூவாயிரம் ரூபாய் கடனா தர நீ என்ன பண்ற உன் தங்கச்சி கல்யாண அழைப்புகளை சீக்கிரமா அடிச்சிடுச்சு ஆபீஸ்ல இருக்கிற அத்தனை பேருக்கு கொடுக்குற என்ன பண்ற ஆபீஸ்ல ஒரு எண்பது எண்பத்தி பேர் இருப்பாங்க அவங்க கொடுக்குற அன்பளிப்பு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு தேரும் அத நான் முன்னாடியே கேஷா வாங்கி உனக்கு கொடுக்கிட்டு ஏற்பாடு பண்றேன் உமா சின்ன போட்டு பெரிய மீனை பிடிக்க போறேன் ராவுத்தரை என்னமா ஏமாத்த போறேன் பாரு என்ன செய்ய போறீங்களா என்ன விஷயம் உமா இந்த ராவுத்தருக்கு எவ்வளவு பாக்கியம் சொன்ன தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தானே இந்த ஆயிரம் ரூபாய் மிச்சத்தை கூட ஏமாத்திராத ராவுத்தர் உங்களுக்கு விஷயம் தெரியுமா என் தங்கச்சிக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணி இருக்கிறேன் சந்தோஷப்படுறான் பெரிய அளவில் இந்த கல்யாணத்தை நடத்த போறேன் மூணு வேலைக்கு சேர்த்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி பேருக்கு சாப்பாடு ராவுத்தர் பெருமே படுறான் இந்த கல்யாணத்துக்கு இந்த உப்பு புளி மளிகை சாமான் இதுக்கெல்லாம் எவ்வளவு பட்ஜெட் போட்டிருக்கேன் தெரியுமா மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் ராவுத்தர் ஆச்சரியப்படுறான் இந்த மளிகை சாமான் எங்க வாங்க போறேன்னு கேட்கலையே நியாய விலை கடை அரசாங்க நியாய விலை கடை இந்த கையில தொட்டு அந்த கையில மளிகை சாமான் ராவுத்தர் வருத்தப்படுறான் இல்ல இல்லப்பா ராவுத்தர் இப்பதான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறான் ஓ என்ன சொல்றீங்க ராவுத்தர் அரே கணேஷு நியாய விலை கடை மேலே சாமானா ரொம்ப நல்லா இருக்கும் இவ்வளவு துட்டு கொடுக்கறான் வாங்குறான் சாய்பு போறான் நிலகிற ஒருத்தர் நிலகிற ஒருத்தர் சாய்பு கிளம்புறான் கிளம்புறான் இல்ல நிலகிற ஒருத்தர் சாய்பு கடை மேலே நிறைய வேலை இருக்கு

முடித சொல்லாம போறீங்கள கடைக்கு மேலே வரா சாய்பா சாமான் பொட்டலும் கட்டி வைக்க சொன்னேனே அடிக்க ஏடும் ரவுத்தர் ரொம்ப நல்லவர் எடுத்துட்டு வரேன் புடிச்சுக்கோமா என்ன ராவுத்தர் கல்யாண சமான் போட்டலாம் நடத்துறதுல போட்டலாம் மஞ்சள் உமா பேட்டி ராவுத்தர் நிம்பல்க்கு மஞ்சள் கொடுத்துட்டான் நீ நம்பளுக்கு கண்ணோட பத்திரிகை அனுப்புறான் சத்திரத்துக்கு மேலே வியாபாரம்யாண சாமான பேரும் முடிவு பண்ணிட்டோம் சரக்கு சுத்தமா இருக்கணும் கலப்படம் ஏதாவது இருந்தது அப்புறம்